அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு சேனல்ல பார்க்க போறது ராசியோடைய குணநலன்கள். அந்த வரிசையில இன்னைக்கு கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம். காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. இங்க புதன் பகவான் ஆட்சி பலம், உச்சபலம் பிளஸ் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. சுக்கிரன் நீசம் அடைஞ்சு புதன் மட்டுமே மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. இந்த ராசியை பொறுத்தவரையும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், புதன் பகவான் தான் அதிபதி. அதே போல காலபுருஷனுக்கு ஆறாம் இடமா இருக்கிறதுனால வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை சந்திச்சு வெற்றி பெறக்கூடிய ராசி. கடன், நோய், வழக்கு இல்லாம நான் இருந்ததே இல்லைங்க. சின்ன வயசுல இருந்தே நான் வளர வளர கடன். எங்க வீட்டுல எங்களோட அப்பா இருக்கட்டும், அம்மா இருக்கட்டும், ஏதாவது ஒரு கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. ஆனா சொல்லுவாங்க, நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கடன் நிறைய ஆச்சுடா தம்பி, தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் இந்த புதனுடைய ராசியில பிறந்தனால எப்பவுமே ஒரு விஷயங்கள் இருந்துட்டே இருக்குங்க. கடனை சுத்திட்டே இருக்கு. அந்த கடனால நாங்க வாழ்க்கையில வளர்ச்சி அடையிறோம். ஆனா நெகட்டிவா இல்ல. அந்த கடன்னால நாங்க வாழ்க்கையில வளர்ச்சி அடையறோம். அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஸ்டெப்பு போயிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கும் இதே புதன் தான் காரணம். பொதுவாகவே வந்து இந்த புதனுடைய ராசியில பிறந்தவங்க புத்திசாலித்தனத்துக்கு பெயர் போன ராசி. அது என்னங்க புத்திசாலித்தனம் எல்லாருக்கும் இல்லாதது எங்கேங்க கன்னிக்கு மட்டும் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்த ஒரு மத்தவங்க யோசிக்கிறத விட திறமையா யோசிச்சு சீக்கிரம் சட்டுன்னு செய்யக்கூடிய ராசி. கண் பார்த்த வேலையை வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இல்லவே இல்லை. சும்மா ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சீங்கன்னா மத்தவங்க செய்யக்கூடிய வேலையை சீக்கிரம், அதாவது பல வருடங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய வேலையை டக்குன்னு செஞ்சிருவாங்க. இதே போல வந்து பாத்தீங்கன்னா யாருமே செய்ய முடியாத வேலை கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை பழகணும், பழகிட்டா போதும் அப்படின்னு இது இருந்தாலுமே இதுக்கு யாருமே செய்ய முடியல அப்படிங்கிற வேலைகள் எல்லாமுமே இந்த புதனுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்துல பிறந்தவங்க சீக்கிரம் எளிதில் செய்ய முடியறதை பார்க்கலாம். அதே போல காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுமாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் தன்னுடைய குடும்பத்தை குஞ்சு போல காக்கக்கூடிய நபர்கள் இந்த கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம். கை தூக்கி விட்டவங்களை வந்து பாத்தீங்கன்னா மறக்கவே மாட்டாங்க. இந்த வருஷம் இந்த தேதி இந்த நேரத்துல நீங்க எனக்கு காப்பாத்தின உதவி எனக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து மதிப்பா இருக்குது, கௌரவமா இருக்குது அப்படின்னு தன்னுடைய உதவி செய்யறவங்களை எப்பவுமே மறக்கவே மாட்டாங்க. ஆனா இவங்க செஞ்ச உதவியெல்லாம் மத்தவங்க மறந்துட்டு ஏளனமா பேசுறதெல்லாம் உண்டு. புதனை வந்து பாத்தீங்கன்னா நீ ரொம்ப கழுவுற மீன் நழுவுற மீன், நீ நைஸா பேசிட்டு போயிருவ, நீ வந்து எங்களை மாதிரி சண்டைக்கு வர மாட்ட அப்படிங்கிற மாதிரி பல வகையான கமெண்ட்ஸ் வந்து கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்துக்கு விழுகுது. அது எல்லாமே இருந்தாலுமே அடுத்தவனுக்கு எப்பவுமே நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய ராசி. ஆயிரம் பேர் மத்தியில உட்கார்ந்தாலுமே இல்லை எனக்கு இது தப்பா தெரியுது, இந்த விஷயங்கள் எனக்கு தப்பா இருக்கு, இந்த பழக்க வழக்கங்கள் எனக்கு தப்பா இருக்கு, எனக்கு வேண்டாம், நான் என்ன போலயே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ராசியும் இந்த கன்னியா ராசி தான். அறிவு சார்ந்த ராசி. தான் உயரும் போது தன்னுடைய இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையுமே உயர வைக்கக்கூடிய ராசி. இந்தா இந்த ஐடியா இருக்கு, இதை பண்ணு, இதுல இவ்வளவு காசு வந்துச்சு, நானும் பண்ண, நேத்து எனக்கு இவ்வளவு மணி வந்துச்சு, நீயும் இந்த விஷயத்த பண்ணு, நீங்களும் இந்த தொழில் பண்றதுக்கு வாங்க, நீங்களும் இந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயத்துல அடுத்தது என்ன அப்படின்னு பாருங்க அப்படின்னு அடுத்தவங்களுக்கு ஐடியா கொடுத்து தன்னை போலவே அடுத்தவங்களையும் உயர்த்தக்கூடிய ராசிக்கு. பொதுவாக கன்னியை பொறுத்தவரை நம்ம மோதக்கூடாதுங்க. புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே அறிவு சார்ந்த, அப்ப அறிவு சார்ந்த நபர்கள் கிட்ட நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்கு போனாலோ இல்ல அவங்க மேல நம்ம ஏதாவது குற்றச்சாட்டுகள் வைத்தாலுமே கன்னி திருப்பி எத்தனை வருஷங்கள் ஆனாலும் திருப்பி பழைய பழைய அந்த ஒற்றுமையை வந்து பாத்தீங்கன்னா கன்னி வேண்டா போயிட்டே இரு, நீ ஆல்ரெடி வந்து நிறைய விஷயங்கள் நான் உன்னால கசப்பை அனுபவிச்சுட்டேன், இனி வந்தீங்கன்னா ஏத்துக்க முடியாது அப்படின்னு தெளிவா சொல்லக்கூடிய ராசியாக இருக்கும். நிறைய மனிதாபிமானம் அதிகம் பார்க்கக்கூடிய ராசி. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வேலை வாங்கி கொடுப்பாங்க. இந்த இடத்துல வேலை இருக்கு நீ போய் பாரு, இந்த இடத்துல வேலை இருக்கு நீ போய் பாரு, இந்த இடத்துல ஹெல்ப் பண்ணு, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சம்பளம் அதிகமா தராங்க, இங்க போய் வேலை செய்யு அப்படிங்கிற மாதிரி ரெஃபரன்ஸ். ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடமா இருக்கிறதுனால சர்வீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்ப மத்தவங்களுக்கு நிறைய சர்வீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், ஹெல்ப்னு போய் நின்னா கன்னியா ராசியை தவிர்த்து மற்ற எந்த ராசியும் ஹெல்ப் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமாக உதவக்கூடிய நபர்கள். இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் பாத்தீங்கன்னா மேம்போக்கான இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். சூரியனோட நட்சத்திரமா இருந்துட்டும் சரி, சந்திரனோட நட்சத்திரமா இருந்துட்டும், செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கும்போது நிச்சயமா வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுக்கு உயரத்தை வந்து முயற்சி ஸ்தானம் பலம் பெறும். இந்த ராசிக்கு மூணாம் அதிபதி செவ்வாய் வர்றதுனால முயற்சி ஸ்தானம், இந்த அளவுக்கு முயற்சி யாருமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய நபர்கள். அதே போல சின்ன வயசுலயே பெரிய பொறுப்பையும் எடுத்துக்குவாங்க. கன்னியா ராசியை பொறுத்தவரையும் சின்ன வயசுல இப்படி இருக்கணும், இப்படி படிக்கணும், இந்த அளவுக்கு ஜெயிக்கணும், மத்தவங்க இல்லாத விட நம்ம வந்து சிறப்பா சாதிக்கணும், ஏதாவது ஒரு ஃபீல்டுனா இவ்வளவு பணம் சம்பாரிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாகவும் பிளான். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் பிளானிங் அப்படிங்கிறது புதனுடைய ராசி தான். அங்க மிதுனமா இருந்தாலும் சரி, கன்னியா இருந்தாலும் சரி, கன்னிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்ச பவர். ஏன் அப்படின்னா கன்னியில தான் புதன் மூலத்திரிகோணம் பலம் பெறாரு. அப்ப அவங்களுடைய செல்லமான வீடுன்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரி செல்லமா இருக்கக்கூடிய ராசிகளுக்கு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது இயற்கையாவே அதிகமாக இருக்கும். அதே போல இவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் சரி, இவங்கள மாதிரியே நல்ல அதிகபட்சமாக பிளானிங் போகக்கூடிய நபர்களாகவே கண்டிப்பா நிச்சயமா பிறப்பாங்க. அது போல எங்க போனாலுமே வாழ்க்கையில ஜெயிக்கணும். நான் உள்ளூர்ல இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன், வெளி மாநிலத்துல போறேன், எங்க போனாலும் அங்க போய் நான் சர்வை பண்ணிடுவேன், என்னோட குணத்துக்கு யாரு கூடயும் ஒத்து போக முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கவே வேண்டியதே இல்லை. இந்த ராசியை பொறுத்தவரையும் எந்த இடத்துக்கு போனாலும் சர்வை பண்ணி ஜெயிச்சுட்டு அசால்ட்டா வந்துருவாங்க. வெளிநாடு போனா சம்பாரிச்சு பணத்தை கொண்டு வந்துருவாங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ், கன்னியா ராசியா இருக்கா டிக் பண்ணி கொடுத்துருங்க. எப்படி போனீங்கனாலுமே நீங்க சம்பாரிச்சு ஜெயிச்சுட்டு தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லிடலாம். அதே போல மைண்டு கன்ஃபியூஷன் மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரே விஷயம் நெகட்டிவ் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது தெரியவே தெரியாதுங்க. எப்பவுமே அடுத்தவங்களுக்கு என்ன நலன், அடுத்தவங்களோட நலன் அப்படின்னு பார்க்கறதுனாலயே நிறையா விஷயங்கள் கண்ணி இழந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறது, எல்லாருக்கும் பணம் கொடுக்கறது, எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட ஹெல்ப் பண்ணி கொடுக்கறது. அதனாலேயே தனக்கு இல்லைனாலுமே மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ண போய் நிறைய பிரச்சனைகளை மாட்டக்கூடிய கன்னியா ராசி. இன்னைக்கெல்லாம் பாருங்க, கேதுவோட அங்கே இருக்கிறனால போதும்டா அப்படின்னு வெறுமையில இருக்கக்கூடிய ராசியா இருக்கு. இருந்தாலுமே எதற்கும் அசராத மனமும் குணமும் நிச்சயமாக கன்னியா ராசிக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனையும் அசால்ட்டா சமாளிச்சு வந்துருவாங்க. சின்ன வயதுல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருந்து கடன் வாங்கினா கட்டிடலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் ரொம்பவே அதிகம். மற்றவங்களாம் வாங்கி பயப்படுறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா கன்னியை பொறுத்தவரையும் அசால்ட்டா வாங்கி அந்த கடனை பிளான் பண்ண மாதிரியே பண்ணி கட்டிட்டு வெளியே வந்துருவாங்க. அந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் இருக்கு இந்த ராசி. அதே போல சுத்தமா செல்ஃபிஷ் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. என்னைக்கு இவங்களுக்கு நீங்க கெடுதல் நினைக்கிறீங்களோ அன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, கன்னி திரும்பி எப்பவுமே உங்க கூட பேசாதுன்னு எழுதி வச்சுக்கலாம். அந்த மாதிரி என்னைக்கு கெடுதல் நினைக்கிறவங்கள கண்ணில் பார்த்தாலும் காதுல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாலும் திருப்பி எவ்வளோ பிரச்சனைகள் ஆனாலுமே திருப்பி ஒட்டாத ராசி. aanmeegam சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு சாமி கும்பிடுனாலும் இருபது வயசுல கும்பிடுனாலும் முப்பது வயது நாற்பது வயதுக்கு மேல வயதிற்கு தகுந்தாற் போல ஆன்மீகத்துல ரொம்ப பெரிய நாட்டங்கள் ஏற்படும். துளியுமே எனக்கு சாமி பக்தி இல்லை அப்படின்னு சொன்னவங்க அனைவருமே இந்த முப்பது வயது முப்பத்தஞ்சு வயது நாற்பது வயது கடக்கும்போது சாமியே கதி அப்படின்னு காலில் விழுகிறது எல்லாமே நீங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமி பக்தி வயதிற்கு தகுந்த போல நிச்சயமாக மாறுபடும். இங்க சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கும்போது அவ்வளோக்கா பெருசா சாமி கும்பிட மாட்டாங்க ஆரம்ப காலத்துல. சந்திரனோட நட்சத்திரம் இருக்கும்போது எப்பெல்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கோ அப்பெல்லாம் நான் கோயிலுக்கு போய் விழுந்துருவேன். அதே போல செவ்வாயோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, எனக்கு முயற்சி எப்போ ஃபெயிலியர் ஆகுது அன்னைக்கு நான் போய் விழுந்துருவேன் புதனுடைய காலில், பெருமானுடைய காலில் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பலன்கள் இருக்கும். அப்ப நிச்சயமாக இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த ராசியில இருக்கக்கூடிய அனைத்துமே ஒரு யோக நட்சத்திரமாக கண்டிப்பாக இருக்கும். அதே போல நிறைய இன்னுமே சொல்லணும்னா முயற்சி ரொம்ப அதிகம். மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது செல்ஃப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பு, தன்னுடைய தானா முயற்சி பண்ணி வாழ்க்கையில ஜெயிச்சேன், எனக்குன்னு யாருமே இல்லை, அப்பா சப்போர்ட் இல்லை, அம்மா சப்போர்ட் இல்லை, சுயம்பா எந்திரிச்சு நின்று நான் சம்பாரிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியும் இந்த ராசியா இருக்கு. இந்த ராசியை பொறுத்தவரை ஒன்னே ஒன்று மைனஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்தவங்க அடுத்தவங்க அடுத்தவங்கன்னு ஓடி தனக்கு என்ன வேணும், தன்னுடைய தேவை என்ன அப்படின்னு மற மறக்கக்கூடிய ராசியாக கண்டிப்பாக இது இருக்கு. அதை மட்டும் இவங்க சரி பண்ணிட்டாங்கன்னா வாழ்க்கையில எவ்வளோ தூரம் வேணாலும் உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு புதனுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே ராசியோடைய பொது பலன்கள் தான். இது லக்னத்தை பொறுத்தும் லக்னாதிபதி பொறுத்தும் நிச்சயமா பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.